மிருகண்டூயரும் விருத்தையும் இனிய இல்லறத்தை மேற்கொண்டனர். அவர்களை வாழ்த்தி அருளிய பிறகு குச்சகர் தவம் புரிந்திட வடநாடு சென்றார். மிருகண்டூயர் விருத்தை தம்பதியருக்கு மிருகண்டன் என்ற ஒரு மகன் பிறந்தான். அவன் வளர்ந்து திருமணப் பருவத்தை எய்தினான். மிருகண்டனுக்கு முற்கலர் என்ற முனிவரின் பெண்ணான மருத்துவதியை திருமணம் செய்து வைத்த பிறகு குச்சகரை போல மிருகண்டூயரும் தவமியற்றச் சென்றார். மிருகண்டன் மருத்துவதி தம்பதியர் மக்கட்பேறு வேண்டி வழிபாடு இயற்ற காசிக்குச் சென்றனர். அங்கு மிருகண்டர் சிவபெருமானை குறித்து ஓராண்டு காலம் தவமியற்றினார். அவர் வேண்டிய வரத்தை அருள சிவபெருமான் அங்கே தோன்றினான். 100 ஆண்டு வாழும் தீய குணங்கள் உடைய மகன் வேண்டுமா, அல்லது 16 ஆண்டுகளே வாழும் சிவபக்தனான நற்குணம் நிறைந்த மகன் வேண்டுமா என்று ஈசன் வினவினான். அழகான மேனி எழில் மிகுந்து குறைவில்லாத வடிவம் உடையவனாகி நோய்கள் இல்லாமல் எம்மிடத்து பக்தி உடையவனாய் பல